9894357299 என்ற எண்ணிற்கும் 9344723007 ஆகிய எண்களில் தொடர்பு கொண்டு உதவி கோரலாம் என தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. தமிழக மீட்பு குழுவினர் மேப்பாடி, சூரமலை பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக அரசு சார்பில் அவசர உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேப்பாடி நிவாரண முகாமில் தேவைப்படும் உதவிகளை தெரிவிக்க அவசர உதவி மைய எண் தமிழக அரசு சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். 9894357299 என்ற எண்ணிற்கும் 9344723007 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உதவி கோரலாம் என அரசு சார்பில் அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. உத்தரகாண்டில் கனமழையால்